தேவை. அதை உடனடியாக அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆனால் கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் ஒரு அதிவேகமாக நிறைவேற்ற வேண்டும் என்று அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுவது இது வந்து இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பல ஆண்டுகளாக தென்னை விவசாயிகளுடைய கோரிக்கையா இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் தமிழக அரசு வந்து அதை வந்து செயல்படுது.
தேங்காய் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலே கொடுப்பதன் மூலமாக தென்னை விவசாயத்தை பாதுகாக்க முடியும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வைத்து வருகின்றோம். சட்டமன்றத்திலும் பேசியிருக்கின்றோம். அரசு பரிசார்த்த முறையிலே அதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு பரிசார்த்த முறையிலே தேங்காய் எண்ணெயை கொடுப்பதை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதே போல ரேஷன் கடைகளிலே பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வாங்குவதற்கு எவ்வளவு பேருக்கு விருப்பம் இருக்கிறது என்ற அந்த பட்டியலையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். வெகு விரைவிலே அது நடக்கும் என்று நம்புகின்றோம். அது நடந்தால் தென்னை விவசாயம் பாதுகாக்கப்படும்.
ஒரு சில கட்சிகளில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
பார்க்க வேண்டும். ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு உருவாகிற சூழ்நிலைகளை பொறுத்து தானாகவே வரும். யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை. இதை போன்ற பல கருத்துக்கள் பல தலைவர்கள் ஒரு அரசியல் விளம்பரத்திற்காகவும் செய்திகளிலே தலைப்புச் செய்திகளிலே தாங்களே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் பல்வேறு நேரங்களிலே முன்னெடுக்கிறார்கள். ஆனால் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. மக்களுக்கு பயன்படுகிற விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு பேசுகிற அந்த கட்சிகள் யாராவது அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு நாங்கள் போராடி பெற்றோம் என்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு அவிநாசி பாலத்தை ஐந்து கிலோமீட்டர் விரிவாக்கம் செய்து நேரம் வரைக்கும் கொண்டு போவதற்கு நாங்கள் கோரிக்கை வைத்து போராடினோம் என்று சொல்ல முடியுமா? எல்என்டி பைபாஸை நால்வழிச்சாலையாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், நாங்களும் அதை செய்தோம் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஆக்கப்பூர்வமாக மக்களுக்காக, மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்காக அனைத்து கட்சிகளும் போராடினால் எல்லா விஷயங்களும் வரும். இன்றைக்கு எல்என்டி பைபாஸை நால்வழி சாலையா மாத்துறங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியாது, மிகப்பெரிய பிரச்சனை. எல்லா கட்சிகளும் அதற்கு போராடலாம் இல்லையா? நான் சொல்லி நான் கேட்டு ஒரு வருஷம் கழிச்சு வருதுன்னு சொன்னா எல்லா கட்சிகளும் அதுக்கு போராடினாங்கன்னா ரெண்டே மாசத்துல அது வருமில்ல, அரசு கவனம் செலுத்தும். ஏன் அதை பண்ணக்கூடாது? அதை விட்டுட்டு மக்களை மகிழ்ச்சிப்படுத்த ஊடகங்களை எப்பவுமே ஒரு ஆக்குப்பீடா வைக்க எதையாவது சொல்லுவதனால் மக்களுக்கு என்ன பயன்?
சூலூர் விவசாயிகள் வந்து விளைநிலங்களை வந்து கேஸ் பைப்லைன் பாரத் பெட்ரோலியம் போட்டுட்டு இருக்காங்க. பல்வேறு போராட்டம் பண்றாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை தோல்வி நடந்திருக்குது. இப்போ அதையும் மீறி அந்த ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க விவசாயிகள்?
அந்த ஐடிபிஎல் பைப்லைன் என்பது இதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடமெல்லாம் எடுக்கப்பட்டு அதிலே குழாய்கள் பதிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். அந்த இடத்திலே மீண்டும் குழாய் பதிப்பதற்கான முயற்சிகளை அரசு, அந்த நிறுவனம், ஐடிபிஎல் நிறுவனம் முன்னெடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். மக்களிடத்திலே உண்மையை எடுத்து சொல்லி மக்களுடைய அந்த பகுதி பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய ஒப்புதலோடு தான் எந்த திட்டமாக இருந்தாலும் நிறைவேற்றப்பட வேண்டும். மக்களை கட்டாயப்படுத்தி ஒரு திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது. அந்த நிறுவனத்திற்கு நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், பாதிக்கப்படுகிற விவசாயிகள், அந்த நிறுவனம், அரசு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி அதற்கான தீர்வை சுமூகமாக காண வேண்டும்.
இப்போ இந்த நீலாம்பூர் வரையிலான அவிநாசி சாலை மேம்பால விரிவாக்கம், அதே மாதிரி மாவட்டத்துக்கான பெரிய நூலகம் எல்லாமே வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் முதலமைச்சர் வந்து நிறைவேற்றி. ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, நாங்கள் கள ஆய்வு நடத்தி மக்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு. இதுல உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா ஆட்சியாளருடைய கள ஆய்வின் அடிப்படையில்?
அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், கலாய்வு நடத்தாம பண்ண முடியுமா இல்லையா? அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அதுல கலாய்வு நடத்தாம எப்படி வந்து அறிவிக்க முடியும்? அதனால வந்து இப்ப நாங்க கோரிக்கை வச்சதுக்கான அந்த ஆதாரங்களை எல்லாம் நான் சொல்லிட்டேன். சட்டமன்றத்துல பேசியிருக்கிறோம், அன்னைக்கு தினமலர் பத்திரிகையிலையும் போட்டிருக்கிறாங்க, அந்த கோரிக்கையை ஈஸ்வரன் தான் வச்சான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறது இதுல என்ன சந்தேகம்?
ரஜினி சீமான் சந்திப்பு எப்படி ரஜினி ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பு எப்படி பார்க்கறது? சமீபத்தில் சந்திச்சுட்டு வந்துட்டாரு.
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்கு ஏற்றவாறு அவர்கள் கொள்கைகள் என்று சொல்லுகிற விஷயங்களை மாற்றிக் கொள்கிறார்கள். அப்படி இன்றைக்கு விஜய் அவர்கள் மாநாடு போட்ட பின்னாலே நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளிலே ஒரு மாற்றம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மாற்றங்களிலே ஒன்றாகத்தான் இந்த சந்திப்பை நான் பார்க்கின்றேன். ஆனால் கொள்கைகள் என்பது அவரவர் அந்த நேரத்திற்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. மாறாத கொள்கை என்பது மக்களுக்கான சேவை, மக்களுக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுவது என்பது எந்த ஆட்சி வந்தாலும் யார் வந்தாலும் அந்த கொள்கை என்பது மாறாத கொள்கை.
விஜயினுடைய அரசியல் வருகை தமிழகத்தில் அரசியல் மாற்றம்
எப்பொழுதுமே மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. மாற்றங்கள் இருக்காது என்று சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொரு பார்வையிலும் வேறு வேறு மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அவருடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்றவாறு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தை மதிப்பிடுகிற அந்த சூழல் நிலவுகிறது. இன்னும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நியமிக்கப்படவில்லை, மாவட்ட செயலாளர்களே நியமிக்கப்படவில்லை. இனிமேல் தான் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இப்ப இருக்கிற ஒரே முகம் என்று சொன்னால் அவருடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள், பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள். ஏன்னா அது இப்ப மாவட்ட செயலாளர் நியமிச்ச பின்னாடிதான் அந்த போக்கு எப்படி இருக்கிறது, யாரை நியமிக்கிறார்கள், எப்படி அந்த கட்சிகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் உண்மையான நிலைப்பாட்டை சொல்ல முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அது எந்த அளவுக்கு
மகாராஷ்டிரால வந்து பிஜேபி இப்போ வெற்றி பெற்றிருக்காரு பத்தி மகாராஷ்டிரா.
வட மாநிலங்களில் இருக்கிற நிலைமை நமக்கு தெரியாது. தெரியாத கருத்தை சொல்லி என்ன செய்ய முடியும்? ஆனால் வட மாநிலங்களிலே என்ன நிலைகள் என்பது நமக்கு தெரியாது. இப்ப நான் மும்பைக்கு போயே நான் பத்து வருஷம் ஆச்சு. இப்ப மகாராஷ்டிரால என்ன நிலைமை இருக்குன்னு நமக்கு சொல்ல முடியும்.
இப்ப நீங்க பேசும்போது ஜிஎஸ்டி பத்தி பேசுறீங்க. ஜிஎஸ்டி மிகப்பெரிய ப்ராப்ளம் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் எப்படி பாக்குறீங்க? இல்லை, இப்போ நாற்பது எம்பி இருக்கும் நாடாளுமன்ற
ஜிஎஸ்டி வந்த காலத்திலிருந்தே பிரச்சனை தான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு கார்பரேட் தொழில் நோக்கி வந்து இந்தியா மூவ் ஆயிட்டு. நீங்க இப்ப ஜப்பான்ல எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ இங்க வந்து டாடா, அம்பானி, அதானி இது மாதிரி வந்து அங்க வந்து மிட்சுபிஷி இது மாதிரி நிறைய கம்பெனி கார்பரேட்டா இருப்பாங்க. ஒரே கம்பெனி எல்லா தொழிலும் இருப்பாங்க. சிறு தொழில்கள்லாம் அங்க வந்து பெருசா வளரல. ஸோ இப்ப அது மாதிரி நிலைமைக்கு இந்தியா கொண்டு போக முயற்சிக்கப்படுதோ அப்படிங்கிற சந்தேகம் வருது இந்த ஜிஎஸ்டி மூலம். ஏன்னா ஜிஎஸ்டிங்கிறது இன்னைக்கு சின்ன சின்ன கம்பெனி எல்லாம் அதை ஃபாலோ பண்றதே ரொம்ப கஷ்டம். தென் கொஞ்சம் கொஞ்சமா அரசுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாலே பாதிக்கப்படுவது அடித்தட்டு மக்கள், சிறு குறு தொழில். பத்தாதுன்னு சொல்லி இன்னைக்கு வாடகைக்கு மேல ஜிஎஸ்டி போடுறாங்க. ஒருத்தர் வந்து தொழிற்சாலை வச்சிருக்காரு, அவர் மனைவி பேர்ல ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஒரு ரெண்ட் கொடுக்கணும். அந்த ரெண்ட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பே பண்ணணும். அப்ப எப்படியெல்லாம் வருமானம் கோயம்புத்தூர்ல ஜிஎஸ்டி வந்து எதுலெல்லாம் பிரச்சனை வருதுன்னு நான் கோயம்புத்தூர்ல வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை இல்லையா? கிரீமுக்கும் பண்ணுக்கு என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இந்த ஜிஎஸ்டிங்கிறது இன்றைக்கு சிறு குறு தொழில்களை குறிப்பாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்போ கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையுமே வந்து திமுக சேர்ந்து பயணிக்குமா? ஏற்கனவே கூட்டணியில வந்து திமுக கூட்டணியில அதிமுக தலைமையிலான கூட்டணி அமையும்.
நெஞ்சை திறந்து காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை.
இதே கூட
அதாவது இது வந்து நான் ஏதாவது சொல்லியிருந்தா தானே, நான் வந்து நீங்க சந்தேகப்படும்படியா கேள்வி கேட்கிற அளவுக்கு நான் என்ன எங்க பேசியிருக்கேன், என்ன பேசியிருக்கேன், அதெல்லாம் அதுக்கான தேவை
அதான்
அதானியை பத்தி ஊழல் புகார் பத்தி சொல்லுங்க. அதானி
அதானி மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இடையேயான ரகசிய சந்திப்பு குறித்து அரசு விளக்கம் அளிக்கணும்னு சொல்லி ராமதாஸ் கேட்டிருக்காரு. அந்த அதானி கையூட்டு கொடுத்த அந்த பட்டியல தமிழக மின்சார வாரியம் இடம்
இல்லை. இது வந்துங்க நீ ரகசிய சந்திப்பை பத்தி நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்க சொல்லும் போதே ரகசிய சந்திப்பு அப்படின்ட்டாங்க. அதுல நம்ம என்ன சொல்ல முடியாது? நடந்துதான் நடக்கலையாங்கிறது எப்படி தெரியும்? அதனால அடுத்து அதுல வந்து கருத்து எப்படி சொல்ல முடியும்?
தமிழக மின்வாரிய பேரு இடம்பெற்றது. தமிழக மின்சார வாரியத்துக்கு அவர் வந்து
எங்கெங்கெல்லாம் அவர் எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அதுல வந்து குற்றப்பத்திரிகையில் அது இருக்குதுன்னு சொன்னா இன்னும் அதற்கான வழக்கெல்லாம் நடக்கும். அப்பதான் யாரு என்னங்கிறது அது உண்மை தெரியும். யார் தவறு செய்திருந்தாலும், யார் அதில் சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் நடவடிக்கையை பாரபட்சம் இல்லாமல் அரசு எடுக்க வேண்டும். ஆனால் இந்தியாவிலும் விசாரணையை துவக்க வேண்டும். அமெரிக்காவில் இன்றைக்கு பிடிவாரண்டு போட்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் நடந்த விஷயத்திற்கு இந்திய அரசு மௌனமாக இருப்பது சந்தேகத்துக்கிடமில்லாத உள்ளதாக இருக்கிறது.
அறப்போர் இயக்கம் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தொடர்பாக மின்சார வாரியத்துக்கு, அதே நேரத்தில் அதானி வந்து மின்சார வாரியத்திற்கு லஞ்சம் கொடுத்ததா ஒரு மின்சார வாரியத்தினுடைய இது வந்து மக்களுக்கு இல்லை எதிர்கட்சி சந்தேகத்தை ஏற்படுத்துவாங்க.
ஆனால் விசாரணை எல்லாம் தெரியும், விசாரிக்கும் போதுதான் தெரியும்.
ஆனா இப்ப தற்போது இந்த தொண்டாமுத்தூர், வேடப்பட்டி, நரசிபுரம் பகுதியில் இருக்கிற விவசாயிகள் விளைநிலங்களை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் ஒன்றும் அவங்களுக்கு விலை பொருட்கள் வந்து கிடைக்கிறது இல்லை. அதனால கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? ஃபார்மர்ஸ்ல நிறைய பேர் பாக்குறதுனால அவங்களை பாதுகாக்கிறதுக்காக ஏதாவது பண்றீங்க?
விவசாயத்தை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து தமிழகம் பூராவும் விளைநிலங்கள் விற்கப்படும். ஏன்னா வந்து நிலத்தோட விலை ஏறி இருக்கு. அதை வச்சுதான் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டியிருக்கு, பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு வேண்டி அந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் நிலத்தை விற்கிறத தவிர வேற வழி இல்லை. ஏன்னா விவசாயத்துல லாபம் இல்லை. நிலம் விற்கிறத தடுக்கணும்னு சொன்னா விவசாயிகளுக்கான வருமானத்தை அதிகப்படுத்தணும். வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு, தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளை கொடுக்கணும். அதே போல தேங்காய் பதார்த்தங்களை சத்துணவுகளை கொடுத்து குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி கல் இறக்குவதற்கு அனுமதியை தர வேண்டும். ஏன்னா அதிகமா கன்சியூம் ஆகிற விஷயமா இருக்குது. அந்த பயன் விவசாயிகளுக்கு போகட்டுமே. அரசு எடுக்கிற அந்த நடவடிக்கைகள் தான் விவசாயிகளை காப்பாற்றும். சத்துணவுக்கு முட்டையை எடுக்காம இருந்தால் முட்டை தொழில் நாமக்கல்லிலே அழிந்து போகிறது. சத்துணவுக்கு முட்டை தருவதன் மூலமாக இன்றைக்கு முட்டை தொழில் முட்டை தொழில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்றைக்கு கல்லிறக்குவதன் மூலமாக விவசாயத்தை பாதுகாக்க முடியும், விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்த முடியும்.
பொள்ளாச்சியில இருக்கிற தென்னை மரத்துல வந்து வெள்ளை ஈ இருக்குது.
கல்லு வராததுக்கான காரணம் என்னவா இருக்கு?
பொள்ளாச்சியில தென்னை மரத்துல வெள்ளை ஈ, அதுவே இன்னும் ஒழுக்கமான நடவடிக்கை எடுக்கல. வேளாண் பகுதியில பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் கூட பாதிப்பு அந்த தென்னை மரத்துல வெள்ளை ஈனால.
அதான் இந்த மாதிரி ஒரு நோய் வர்றப்ப நம்ம எல்லாரும் பேசுறதா, அரசாங்கம் அவருடைய முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கேட்டதற்கு சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு முறையும் அந்த முயற்சிகளை எடுத்தாங்க. அது தாமதமாகாம வேகமா எடுக்கணுங்கிறதா கோரிக்கை.
இவ்வளவு ஆண்டு கால வலியுறுத்தியும் இந்த மதுவிலக்கு
வரக்கூடிய தேர்தல்கள் ஒன்றரை வருஷம் இருக்கு. ஏன் இந்த முறை இவ்வளவு வேகமா இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா வந்து யார் போட்ட தீனி ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எப்பவுமே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தலை பத்தி பேசுறதே கிடையாது. ஏன்னா இப்ப வந்து எவ்வளவோ விஷயங்கள் அதுக்கு முன்னாடி நிறைவேற்ற வேண்டியிருக்கு. இப்பவே தேர்தலை பத்தியும் கூட்டணி சீட்டுகளை பத்தியும் பேச ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற விஷயங்களை யார் பேசுறது?
முதலமைச்சரே வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சு எல்லாரையும் தேர்தல் தேர்தல் நோக்கி செயல்படுத்த.
ஒரு அரசியல் கட்சிங்கிறது தேர்தல் பணி கட்சி வந்து பண்ணிட்டே தான் இருப்பாங்க. இப்ப நான் ஒரு பொதுக்குழு போடுறேன்னா இதுல வந்து தேர்தல் நோக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்ல, இது எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா கூட்டணிங்கிறது வேற, சீட்டுங்கிறது வேற.
ஆனா இப்போ தமிழகத்துல வந்து பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி எதிர்கட்சி எல்லாம் சொல்றாங்க. ஆனா தமிழகத்துல பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டிய ஆளுங்கட்சி எங்களுக்கு மதுவிலக்கு விருப்பம் தான். ஆனா தேசிய அளவில் நீங்க வந்து மதுவிலக்கு அமல்படுத்த இந்த கருத்து மாறுபட்டது எப்படி?
இதுவெல்லாம் ஒரு அரசியலாக பார்ப்பதா? இது மாதிரி விஷயங்களிலே பொதுவாக நான் கருத்து சொல்லுவது கிடையாது. நான் தான் சொல்றேன் உங்களுக்கு பேசும்போது, நாங்கள் செய்வது ஆக்கப்பூர்வமான அரசியல். ஆக்கப்பூர்வமான அரசியலை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். மது விலக்கை அமல்படுத்தினால் முதலிலே வரவேற்கக்கூடிய கட்சி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியாக இருக்கும். அதை அமல்படுத்தாத வரை கல் இறக்குவதற்கும் அனுமதி வேண்டும்.
அதாவது மதுவிலக்கு வேணும், அந்த மதுபான கடைகள் மூட வேணும்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு போட்டாங்க. நீங்க ஏன் அதுக்கு அந்த மாதிரி
அதுக்கப்புறம் என்ன நடந்தது? சரி, அந்த மாநாடு நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அதனுடைய ஃபாலோ அப் என்னாச்சு? என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. அது நான் சொல்ல,
ஓகே அண்ணா.
இவ்வளவு காலமா வந்து இந்த கல் இறக்குவதற்கு கேட்கறீங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
அதுக்கு காரணம்
அதை முழுசாக விளக்கி சொல்லி இருக்கிறோம். விரைவாக அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறோம். அரசு அதை ஆலோசித்து விரைவில் அதை கொடுத்தால் விவசாயிகள் பாதுகாக்கப்படுவார்கள். அரசினுடைய கொள்கை முடிவு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு உணவுப் பொருள், ஆனால் அதில் ஒன்றும் கெடுதல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி விவசாயிகளை வாழ வைப்பதற்கு அரசு ஏன் தாமதப்படுத்துகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அரசுக்கு நாங்கள் வைத்துக் கொள்கிற கோரிக்கை, தாமதப்படுத்தாதீர்கள், விரைவில் அதை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும்.
கடந்த காலங்கள்ல வந்து கல்லுக்கு எதிராக போராட்டம் நடத்தினது முக்கியமான கட்சி உங்க கட்சியா இருக்கு. ஆனா கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் அது சம்பந்தமா பெரிய அளவுல ஒரு
எப்பவுமே கல்லிறக்குவதற்கான கோரிக்கை எங்களுடைய தீர்மானங்களிலே எப்பொழுதுமே இருக்கும்.
அமைதியான
எப்பொழுதுமே நாங்கள் அதை எதிர்ப்பது கிடையாது. ஆனால் வந்து கல்லிறக்குவதற்கான அந்த அனுமதியை கொடுத்தாதான் விவசாயிகளை வாழ வைக்க முடியுங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நேரடியாக நாங்கள் களத்துல பார்க்கிறோம். அதனால வந்து அதுல போய் நம்ம என்ன பண்றது கிடையாது.
தமிழகத்துல சட்டம்
கல்லிறக்குவதற்காக சிறை நிரப்பும் போராட்டம் நாங்கள்
அதுதான் சொல்றேன்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு தினசரி கொலை, கொள்ளை தொடர்ச்சியாக நடைபெறும் அரசு.
ஆனா இது வந்து தனிப்பட்ட முறையில தான் கொலைகள் நடக்குது. சட்டத்துறை அமைச்சரே சொன்னது.
அது விசாரணையில தான் தெரியும். ஆக்சுவலா விசாரணையில தான் தெரியும். நடக்கக்கூடாது, நடப்பது வருத்தம் அளிக்கிறது. ஒவ்வொன்றையும் அந்த விசாரணையை துரிதப்படுத்தி முழுமையாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதை போன்ற நிகழ்வுகள் தடுக்கப்பட வேண்டும்.
சட்டம் ஒழுங்கு எப்படி தான் பாக்குறது? தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு
இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் பேசக்கூடிய பேச்சுக்கள். அரசியலுக்காக நம்ம பேசலாம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக அது மாறி போனது. பிளஸ் சட்டம் ஒழுங்கு நன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. அதற்காகத்தான் இன்றைக்கு சென்னை மாநகராட்சிக்கு ஒரு புதிய தமிழ்நாடு பூரா சட்டம் ஒழுங்குக்கு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியும் இருக்கிறது. அந்த மாற்றங்கள் வந்த பின்னால் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மக்கள் அமைதியாக வாழ்வதற்கான ஒரு சூழலை காவல்துறை உருவாக்கும்.
சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இப்ப எப்படி இருக்கு? இப்போ
அது நீங்க தான் சொல்லணும். அதாவது இது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது மாறிப்படும். நம்ம ஆக்கப்பூர்வமா அதை தீர்க்கிறதுக்கான அந்த முயற்சிகளை பார்க்கணும். ஏதாவது நடந்ததுன்னா அது உடனடியாக வேகமா தீர்க்கணும்.
ஓகே, நன்றி.
யோகேஷ்.